டேய் மாப்பிள்ள, நானே இன்ஸ்டாகிராமில் ஏதோ குண்டா முண்டான்னு வீடியோ போட்டுட்டு இருக்கேன்டா மாப்பிள்ள. தெரிலடா மாப்பிள்ள, நான் உங்ககிட்ட மாட்டிக்கிட்டேனா இல்லை நீங்கள் என்கிட்ட மாட்டிக்கிட்டீங்களா என்னன்னே தெரிலடா மாப்பிள்ள. மாப்பிள்ள ஒரு அண்ணன் மாப்பிள்ள, யார் தெரியுமா? அந்த அண்ணன் கப்பலில் சீஃப் ஆஃபீஸராக இருக்காங்க. அவங்க அந்த அண்ணனும் அந்த அண்ணனோட ஒய்ஃபு ரெண்டு பேரும் மெசேஜ் பண்ணாங்க மாப்பிள்ள. அந்த அண்ணன் ஐடியிலேருந்து என்னான்னு தெரில மாப்பிள்ள. அந்த அண்ணன் இருந்துட்டு சொல்கிறாங்க, தம்பி நீ போடுற வீடியோலாம் என்னான்னு தெரிலடா, நான் உன் வயசில் இருக்கும்போது யோசிச்சது எல்லாமே போடுற மாதிரி இருக்குது, எனக்கு என்னன்னே தெரில, நீ பெரிய ஆளாலாம் வந்துடுவேன்னு தோணுது அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்க மாப்பிள்ள. எனக்குன்னா மனசு என்னடா நம்ம பெரிய ஆளா அப்படி இப்படின்னு உள்ளுக்கெல்லாம் புல்ல அரிக்குது. அப்படிலாம் ஆயிட்டோம்னா எவ்வளோ சந்தோஷமா இருக்கான் தெரில மாப்பிள்ள. அவங்க சாட்டுக்கு எனக்கு மோட்டிவேஷன் பண்ணுறாங்க, நீ இப்போ குரூ மெம்பராக தானடா இருக்க, நான் உனக்கு வருங்கால நீ சி டைம்லாம் கம்ப்ளீட் பண்ணு, நான் உனக்கு பணம் ஏதாவது தேவைப்பட்டால் எக்ஸாமுக்குலாம் வெளிநாட்டு போக நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்க மாப்பிள்ள. அப்படி எக்ஸாம் வெளிநாட்டுக்கெலாம் போனால் லட்சக்கணக்கில் ஆகும் மாப்பிள்ள. 20.